Captain vijayakanth அவர்கள் அப்படின்னா நினைச்சோன்னா உங்களுக்கு ஞாபகம் வர்ற விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
அவருடைய அன்பு, சாப்பாடு, அரவணைப்பு, கட்சிக்காரன்னா உயிர் கொடுப்பாரு.
வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு அந்த மாதிரி நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு.
மனிதனாக பிறந்து
கடவுளாக இப்போ வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்ம மனசுல, அவ்வளவுதான்.
அவர் captain கொடுத்த ரெண்டு லட்சம் தான் எங்க பொண்ணுக்கு இப்ப இருபத்தோரு வருஷம் ஆகுது. அடுத்த மாசம் கல்யாணம். அவரு இதுல தான்.
இவர் வந்து நம்ம நாட்டு மக்கள் நல்ல செய்யலாம்னு அரசியல் வந்தாரு. மக்கள் வந்து சரி வர வந்து அவரை புரிஞ்சிக்காம அவரை புறக்கணிச்சாங்க. ஆனா மக்கள் இப்ப வருத்தப்பட்டுக்கிறாங்க.
ரொம்ப பிடிக்கும், எங்க கூட பிறந்த அண்ணன் மாதிரி அவங்க.
உயிர் இருக்க வரைக்கும் அவர் கூட தான், அவருக்காக டிராவல் பண்ணணும்.
இப்போ நீங்க ரசிகனா இருந்து இப்ப தொண்டனா மாறி இருக்கீங்க.
இன்றைக்கும் அன்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ எங்கள் உள்ளத்தில்.
அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
கொடுத்தாலும் கொடுத்தாடா நம்ம இடம் பார்த்து கொடுத்தான். அது இருக்கு.
என்ன தினம் தேடும் தலைவன், கவி பாடும் கலைஞன். நிறைய பாடல் நிறைய இருக்குது.
தலைவர் மறைவுக்கு வந்து கருடன் ஒரு முறை வந்தது. இன்றைய தினம் வந்து மூணு முறை வந்து இந்த கருட பகவானை வந்து கேப்டன் ரூபத்தில் வந்து எங்களுக்கு ஆசைப்பட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. தலைவர் மறைவுக்கு வந்து கருடன் ஒரு முறை வந்தது. இன்றைய தினம் வந்து மூணு முறை வந்து இந்த கருட பகவானை வந்து கேப்டன் ரூபத்தில் வந்து எங்களுக்கு ஆசைப்பட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும், சத்தியத்தை தினம் காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும்.
விஜயகாந்தை விட வேற எந்த நடிகருக்கும் ஒரு ரசிகர் இருக்கவே மாட்டார்.
கேப்டன் நினைச்சாலே முதல் அன்னதானம் தான் அவரு. ஐயப்பனுக்கு அப்புறம் கேப்டன் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். அது சொல்றதுக்கு எங்களுக்கு வரல. அங்க என் பீச்சு கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கலாம், அண்ணா சம்மதிக்குது, எம்ஜிஆர் சம்மதிக்குது, ஜெயலலிதா சம்மதிக்குது, கருணாநிதி சம்மதிக்குது, அதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்குறாங்க. பட் இங்க கொடுக்குறது ஒண்ணுங்க, இது சொந்த இடம். இது ஒன்றும் அவங்க புறம்போக்கத்துல பத்து பத்து இல்லை, பட்டா போட்டு பத்துனுக்கிறாரு எங்க தலைவர். மொத்தமாவே அவரு எங்களுக்கு கடவுள் தான்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு.
நீங்க என்ன ஒரு செய்ய வேண்டியது இருக்கின்றன, பாடநூல்ல எங்க தலைவரின் மனிதாபிமானத்தையும் தர்ம குணத்தையும் இந்த திராவிட அரசு சேர்க்க வேண்டும்.
கேப்டன் வந்து நேர்மையான வழியில போனவர், மக்களுக்கு நேர்மையா தான் இருப்பாரு, நேர்மையா தான் வாழ்வாரு. அதே மாதிரி தொண்டர்களும் நேர்மையா தான் இருப்பாங்க.
Captain அவர்களோட குரு பூஜைக்கு வந்திருக்கீங்க. சரி, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
சிவகாசியில்
சிவகாசில இருந்து இங்க வந்திருக்கீங்க. இவ்வளவு தூரம் நீங்க டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க. இப்ப கேப்டன் அப்படின்னா உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்ற விஷயம் அது?
கேப்டன் அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள். ஒரு அவர் நல்லா சினிஃபீல்டில் இருக்கும்போது மக்களுக்கு தொழில் வாய்ப்பாக இருக்கட்டும், ஒரு தையல் மிஷின்ல இருந்து உணவு மக்களுக்கு கொடுக்குற, அவர் தேடி வந்தவர்களுக்கு, இல்லை வேற வழி இல்லாமல் சென்னைக்கு தொழிலை தேடி வந்தவர்களுக்கு அவர் இடத்துல போய் சாப்பிடலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்தவங்களுக்கு அவரால் வந்து இடது வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு அந்த மாதிரி நிறையா உதவிகள் பண்ணியிருக்காரு. உயிர் இருக்க பற்றிக்கும் அவர் கூட தான், அவருக்காகவே டிராவல் பண்ணணும்.
அப்ப நீங்க ரசிகனா இருந்து இப்ப தொண்டனா மாறி இருக்கீங்க.
ஆமாம்,
இப்ப வந்து அவரை கடவுளா பாக்குற ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க.
கடவுளாக தான் பார்க்குறோம்.
சார், அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது?
எல்லா படமுமே பிடிக்கும்.
ரொம்ப உங்களை அட்மையர் பண்ண படம்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப பிடிச்ச படம்னா அப்படின்னா எந்த படத்தை சொல்லுவீங்க?
கேப்டன் பிரபாகரன், வானத்தை போல, சின்ன கவுண்டர், ஏழை ஜாதி, இந்த மாதிரி பொன்மன செல்வன், ஏகப்பட்ட படம் சொல்லிக்கிட்டே போகலாம்.
அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி படங்கள்லாம் பிடிக்கும். ம் சார், அவர் நடிச்ச படங்களோட பாடல்லாம் இருக்குல்ல, அதுல ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது?
ஆமாம், விஜய் பாட்டுன்னு ஒரு பாட்டு நம்ம சொல்ல முடியாது, எல்லா பாட்டுமே பிடிக்கும். இப்போ வந்து ஏழை ஜாதியில வந்து இப்போ அவர் எல்லா பாட்டுமே பிடிக்கும்.
ரொம்ப பிடிச்ச பாட்டு ஏதாவது இருக்குல்ல?
ஏழை ஜாதியில வந்து கொடுத்தாலும் கொடுப்பாண்டான்னு ஒரு நல்ல சாங்ஸ். அது வந்து மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு தான் அவர் வந்தாரு. அந்த இது அப்படியே அந்த பாட்டுல வந்து
அந்த பாட்டை ஒரு ரெண்டு வரி பாடுங்க.
கொடுத்தாலும் கொடுப்பாண்டா.
சரி, நன்றி. கேப்டன் அவர்கள்னா உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்ற விஷயம் எது?
கேப்டன் ஞாபகம் வருதுன்னா எனக்கு வந்து நான் ஆப்ரேட்டர், தேட்டர் ஆப்ரேட்டர், டூரிங் தேட்டரில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன அவர் படம் வந்து நான் வந்து ஓட்டினேன். இது ஏழை ஜாதி, உழவன் மகன், கேப்டன் பிரபாகரன் எல்லாம் வந்து அதெல்லாம் ரசிகராக இருந்தேன். கட்சியில் இருந்தேன்.
கட்சியில இருந்தீங்க, ஒரு ரசிகனா இருந்து தொண்டனா இருக்கீங்க, இப்போ வரைக்கும் தொண்டனா இருக்கீங்க. சரிங்க சார். அப்புறம் அவர் நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. அவரோட படங்கள்ல வசனங்கள்லாம் கொஞ்சம் ஒரு உணர்வு பூர்வமாகவும் புரட்சிகரமாகவும் இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வசனம்னா ஏதாவது வசனம் சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச வருஷம் தான் வந்து பல்லஸ்
வல்லரசுல ஏதாவது வசனம் சொல்ல முடியுமா? ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, வேற அதுக்கு சொல்ல தெரியாது.
பாடல் காட்சிகள்னா பாடல்னா ம் ஏதாவது பாட்டு அவருக்கு ம்
அது நல்லா பிடிக்கும் எனக்கு. அதெல்லாம் சொக்க சொக்கத்தங்கத்தில் எனக்கு பிடிக்கும். ஏழை ஜாதியில பிடிக்கும். கொடுத்தாலும் கொடுத்தாடா நம்ம இடம் பார்த்து கொடுத்தான், அது இருக்கு.
ஸோ அவரை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமா பிடிக்கும். நீங்க இவ்வளவு தூரமா அவரை அட்மிட் பண்ணி சேலத்துல இருந்து இவ்வளவு இங்க வந்திருக்கீங்களா, அதுக்கான காரணம் என்ன?
சார்? எனக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு சார். எங்க பொண்ணு இருக்கும்போது ஒரு ஒரு வயசுல எனக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் அமௌண்ட் எங்க பொண்ணுக்கு போட்டிருக்கேன்.
அவர் கொடுத்துருக்கு
இருபத்தஞ்சாயிரம் போட்டார். இப்போ எங்க பொண்ணுக்கு வந்து இப்போ ரெண்டு லட்ச ரூபா பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஆனா வரும்.
வரும்
சேலத்துல அதே சேலத்துல தான் எனக்கு வந்து அப்ளை பண்ணி அந்நியாயிரம் கொடுத்தாரு கொடுத்தாரு.
கொடுத்தாங்க.
எனக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா இப்போ எங்க பொண்ணுக்கு நான் நான் வந்து பெத்த பையன் தான், ஒரு ரூபா கூட எங்க பொண்ணு கையில் அவர் captain கொடுத்த ரெண்டு லட்சம் தான் எங்க பொண்ணுக்கு இப்போ இருபத்தோரு வருஷம் ஆகுது. அடுத்த மாசம் கல்யாணம். அவரு இதுல தான்
அவர் பண்ணி வச்ச விஷயம் இப்ப வந்து உங்களுக்கு உதவுதுன்றீங்க.
இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் போட்டாரு, ரெண்டு லட்சம் வந்து.
Captain அவர்களோட குரு பூஜைக்கு வந்திருக்கீங்க, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் ஒன்றிய கழக செயலாளர் பேர் சேஷாத்ரி. தலைவரோட குரு பூஜைக்கு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவரோட நினைவோட தான் வாழ்றோம். அவருக்காகவே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி, அவர் vijayakanth அவர்கள், அதாவது captain அவர்கள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சுன்னா முதல்ல உங்களுக்கு ஞாபகம் வர்ற விஷயம் எது?
Captain அவர்களோட ஞாபகம் வந்துச்சுனாக்கா அவர் செஞ்ச தொண்டு, அவரை தொடர்ந்து நாங்கள் அவர் பிரகாரமே செயல்பட்டுக்கணும். அவரோட வழியில் தான் நாங்கள் இன்னைக்கு வரலும் டிராவல்
அவர் போட்ட உணவகம் தான் எங்களுக்கு அதிகமான ஒரு ஞாபகம். அவர் செய்த தொண்டுனா அநேக அநேக மக்கள் செய்த ஒரு தொண்டுனா சாப்பாடு மெயின். அவர் சாப்பாடு அழக போட்டு அழகு பார்த்தவர் எங்க captain.
பண்ணோம். இந்த நேரம் கூட ஒரு தொண்டனா வந்து இன்னைக்கு இதோ இப்போ ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாருனாக்கா அது கூட அவர் சொல்லி கொடுத்து அந்த பணியை தான் நாங்கள்
அவர் மரித்தாலும்
ஆமா, தெய்வம் தெய்வம் captain
செய்கிறோம். அவரோட தொண்டை தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் செஞ்சோம்.
எல்லாமே எல்லாமே அவர்
தெய்வம்
வந்து ஒவ்வொரு
பண்ணி
தெய்வம்.
தொண்டனும் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
அவர் செய்துட்டு போனது எல்லாம் செய்யன்ற அளவுக்கு captain பண்ணி விட்டார்.
நாங்க வாங்குற வந்து பசியாரணும்
அவ்வளவுதான்.
ரைட்,
அவர் மட்டும் இல்ல, அவர் செய்த பணியை எல்லாருக்கும் செய்யணுன்ற ஒரு
இத தலைவர் செஞ்ச பணியை நாங்க
எல்லாம்
உணர்வு எல்லாருக்கும் வந்து செய்யாத கூட கல்லு கூட கரைய வச்சிட்டார் captain.
ஒவ்வொரு தொண்டனும் செய்யறாங்க.
அவர் செஞ்ச விஷயத்தை எல்லாரும் செய்யணுங்கிற மாதிரி.
எல்லாரும் செய்யணுன்ற ஒரு ஆன மனப்பான்மை captain.
ஆமா, இந்தாங்க.
ஒட்டுமொத்த தொண்டனும் செய்யறாங்கன்னாக்கா அவரோட பணியை அவர் விட்டுட்டு போன பணியை இருக்கிற எல்லாரும்
captain இல்லாம நாங்க ஆரம்ப காலத்துல நாங்க ரசிகரா உருவாகணும். கட்சி ஆரம்பிச்சாரு கேப்டனுடைய எங்களுடைய ரத்தத்தை சேர்ந்தா கூட எங்களோட கேப்டனுடைய உணர்வு எங்களுக்கு. நாங்க மறித்தாலும் கேப்டனுக்காக தான் மறிப்போம். வேற கட்சியோ வேற எதோ பணம் சம்பாதிக்கோ அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு தேவை captain. அவர் எப்படி வழிநடத்தினாலும் அது போலதான். எங்க சொந்த காசு செலவு பண்ணி தான் இது வரைக்குமே நாங்க எல்லா மீட்டிங்கும் இதை சமாதிக்கோ எல்லாத்துக்குமே எங்க சொந்த காசு செலவு பண்ணி தான் வரோம். எவனு இப்ப கை நீட்டி வாங்கினதே கிடையாது. இது வரைக்கும் அது மாதிரி வளர்த்துட்டார், பிள்ளைங்க மாதிரி வளர்த்துட்டாரு.
சரி, ரசிகன்
மனைவி இல்லாத கூட ஒரு பையன் captain இல்லாத இருக்கவே மாட்டான். அது என்னுடைய வயது அந்த மாதிரி.
அது சொல்றேன், ரசிகனா இருந்து தொண்டனா இருந்து இப்ப பக்தனா இருக்கேன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா
சார், அவர் ஒரு ரசிகனா இருக்கும்போது அவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு.
கண்டிப்பா.
அவர் நடிச்ச படங்கள்ல அவர் பேசின வசங்கள்ல வசனங்கள் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இப்போ கூட சார் நம்ம வழி வந்து தானே உருவாகுது. நம்மளா போட்டாதான் பாதை உருவாகும். பாதை இல்லைன்னு நம்ம மறுக்க கூடாது. நம்ம தான் பாதையை உருவாக்கணும்.
நடக்கிறது பாதையோட மறந்துடக்கூடாது. நடந்து நடந்து நம்ம தான் பாதையை உருவாக்கணும்.
நம்ம தான் பாதையை உருவாக்கணும். எவ்வளவு இருக்குது அவர் சொன்னா நம்ம அந்த நேரத்துக்கு மைண்டுக்கு வரல. நிறைய விஷயங்கள்
சரி, அவர் நடிச்ச பாடல் காட்சிகள்ல இருந்து ஏதாவது பாடல் உங்களால பாட முடியுமா?
கஷ்டப்படுறது பயந்தா கிடைச்ச வாழ்க்கை தான் வாழலாம், பிடிச்ச வாழ்க்கை வாழ முடியாது.
சார். நிறைய என்ன தினம் தேடம் தலைவன், கவி பாடம் கலைஞன்.
நிறைய பாட்டு நிறைய இருக்குது.
கேப்டன் வாழ்க.
ஆனா எனக்கு வந்து அந்த அளவுக்கு இது இல்ல வரல. ஆனா நிறைய இருக்குது. நான் யூடியூப் வந்தா சத்தியமா டெய்லியும் அழுவேன். எங்க பசங்க என்ன சொல்லணும்னா, இது மேல இது என்ன லூசா பண்ணணும். லூஸ் இல்ல, இது என்னுடைய ரத்தம். நான் சாகுற வரைக்கும் நான் இதுல இருப்பேன். நான் செத்த பாருங்க, எதனா ஒண்ணு பண்ணுங்க, நான் சாகுற வரைக்கும் இது எனக்கு வயிறு.
இப்போ எவ்வளவு மக்கள் இருக்காங்க, இது கோடி கணக்கை விட அதிகமான மக்கள் இருக்காங்க. அந்த மக்கள்லாம் ஏன் கொஞ்ச நேரம் யோசிக்க கூடாது? சரி, நம்ம ஐயாவை தான் விட்டுட்டோம். இப்ப ஐயாவை தாண்டி அம்மாவும் இருக்காங்க, அம்மாவோட பிள்ளைங்களும் இருக்காங்க. அவங்கள ஏன் கொண்டு வரக்கூடாது? அவங்கள கொண்டு வந்தா நாம நினைக்கிற இடத்துல, நாம மக்களோட நினைக்கிற இடத்துல நம்ம ஏன் வரமாட்டோம்? அத வரணும். இவ்வளவு மக்கள் இருக்காங்களா, அதுல எல்லா மக்களும் இப்ப நான் நினைக்கிற மாதிரி அந்த எல்லா மக்களும் நினைச்சாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா அந்த ஐயா இருக்கிற மாதிரியே ஒரு நினைப்புல அவங்க பிள்ளைங்களை வர வைக்கலாம், அவங்க மனைவியை வர வைக்கலாம். இது என்னுடைய ஆசை, என்னுடைய எண்ணம்.
கண்டிப்பா வர வைக்கணும். வந்தாதான் அவருடைய ஆத்ம சாந்தி அடையும்.
அது மாதிரி வர வைப்பாங்கன்னு நம்புவோம்.
அண்ணா ஆரம்பிச்ச கட்சி தான், அதிமுகங்கிறது எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி தான். ஆனா அடிப்படை தொண்டை எங்களை மாதிரி ஒரு தொண்டர் எங்களுக்காக எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஆரம்பிச்சதுதான் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம். யாருக்காண்டி எதுக்கு ஆரம்பிக்கல, எங்களை மாதிரி தொண்டருக்காண்டி ஆரம்பிச்ச ஒரே கட்சி, ஒரே தலைவர் captain vijayakanth. இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் சினிமாலே சரி, அவர் இயல்பு வாழ்க்கையிலும் சரி, அரசியல்லையும் சரி, இன்ன வரைக்கும் குறை சொல்றதுக்கு ஒரு கிடையாது.
ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எவ்வளவு டைரக்டர்களை உருவாக்கினாரு, எவ்வளவு நடிகரை உருவாக்க, ஒருத்தன் கூட வந்து பார்க்கல.
தயாரிப்பாளர்களை
இதுதான் ஒரு மன வருத்தம் இன்னுமே இருக்கு எங்களுக்கு. வந்து படிப்பறிவு இல்லை. ஆனா கேப்டன் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் பேசினா நிறைய இருக்கு. நடிகரோ சும்மா ஒருத்த ஒருத்தன் தான் சும்மா கண் துடைப்பு வந்தானே தவிர எவனுமே ஒரு நூறு பேருக்கு மேல தயாரிப்பாளர் எவ்வளவு பேர் வந்தாங்க, எவனும் வரல.
தமிழ்நாடு மொத்தமா கேக்குறேன், இன்னைக்கு தமிழ்நாடு மொத்தமா கேக்குறேன், கேப்டன்ல ஒரு ஆளு விமர்சனம் பண்ண முடியுமா? இன்னைக்கு முடியாது. என்ன காரணம் கேட்டீங்களா? இன்னைக்கு சூழ்நிலையில இதே மீடியா இல்ல, இன்னைக்கு சூழ்நிலையில இதே மீடியா அவரை இது பேசி பேசிதான் அவரை இது பண்ணீங்க.
புரியல.
ஆனா அன்னைக்கு இதே மீடியா அவரை வந்து கொச்சப்படுத்திட்டு இருக்கு. இல்லண்ணே, அன்னைக்கு இதே மேடையில இதே மீடியா தான் அவரை வந்து ரொம்ப இது பண்ணீங்க. இன்னைக்கு இதே இதுல நீங்க வந்து அவருக்கு இது கேக்குறீங்க. இப்ப ஒரு ஆள் இருக்கும் போது அவங்க அருமை உங்களுக்கு தெரியல. இல்ல, ஒரு ஆள் இருக்கும் போது அவங்க அருமை தெரியல. ஆனா விமர்சனம் விமர்சனமா இருக்கட்டும், ஆனா என்னைக்கும் என்னைக்கும் வாழு வாழு கேப்டன் எங்கள் தெய்வம். ஆமா, என்ன ஏன் கேட்டீங்கன்னா இன்னைக்கு சென்னையிலேயும் சரி, தமிழ்நாடு முழுவதும் சரி, அனைவத்துக்கு பசியாற்றின ஒரே தெய்வம் captain vijayakanth தான். இன்னைக்கும் சொர்க்கத்துல பசியாற்ற பசியாற்ற சென்ற எங்க சொர்க்கத்தங்கம் எங்க கேப்டன் சொர்க்கத்துல பசியாற்ற போயிருக்காரு. இங்க இதெல்லாம் முடியாம சொர்க்கத்துல பசியாற்ற போயிருக்காரு. வேற எதுவும் பேசலன்னு.
நன்றி நன்றி. பேசுறீங்களா? சார், கேப்டன் அப்படின்னா உங்களுக்கு வர முதல்ல நினைவு வர்ற விஷயம் என்னன்னா?
உணர்ச்சி தாங்க.
Captain மறந்தா போச்சு, மறக்காத ஒரு இதயம் மறந்தா போச்சு. தமிழ்நாடே சுடுகாடாயிடும். அவர் வரணும்.
அடுத்தது
விஜய பிரபாகர் வருவார் நிச்சயமா. அதுல எந்த மாற்றம் கிடையாது.
அம்மா பீரியட்ல அம்மா பீரியட்ல இருந்த மாதிரி மறுபடியும் வந்து எடப்பாடி பீரியட்ல எடப்பா எதிர்கட்சி தலைவராக உட்காருவாங்க மறுபடியும் அம்மா.
விஜய பிரபாகர் நிச்சயமா வருவாரு.
எங்களுக்கு சின்ன எங்களுக்கு சின்னம்மா சின்னம்மானா அடுத்து சின்னம்மானா அவங்க தான்.
ம் ம் பேசுங்க, ஒரு நிமிஷம் பேசுங்க, பேசலாம், ஒரு நிமிஷம்.
பிரேமலதா அம்மாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு நிச்சயமா.
சரி
அடுத்து எதிர்கட்சி தலைவரா அம்மா உட்காருவாங்க.
சார்.
பத்மபூஷன் டாக்டர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவிற்காக இன்றைய தினம் விரதம் இருந்து இன்று இரவு கிளம்பி இன்று காலை வந்து கேப்டனுடைய வந்து சிறப்பு தரிசனம் புது புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த தரிசன விழாவை நாங்கள் தரிசனம் கேப்டனுடைய தரிசனத்தை சிறப்பு செய்தோம். அதே போன்று தலைவர் மறைவுக்கு வந்து கருடன் ஒரு முறை வந்தது. இன்றைய தினம் வந்து மூணு முறை வந்து இந்த கருட பகவானை வந்து கேப்டன் ரூபத்தில் வந்து எங்களுக்கு ஆசி பெற்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இன்னும் இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகள் வந்து இன்னும் வந்து ஒரு அவர் வந்து ஒரு புது தலைவராக ஒரு கட்சியினுடைய நிர்வாகி இல்லாமல் இரு இனி இனி வரும் காலங்களில் நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகத் தலைவர் captain vijayakanth அவர்கள் வந்து கேப்டன் ஆலயத்தில் இனி வரும் காலங்களில் அதாவது எப்படின்னா மருதுபாண்டியர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அதே மாதிரி தேவேந்திர குல மாதிரி பல அரசியல் தலைவர்கள் எப்படி மறைவுக்கு வந்து குருபூஜை விழா நடைபெறுகிறதோ எந்த ஒரு ஒரு ஆர்ப்பாட்டமும் எதுவும் இல்லை. கேப்டன் சொல்லியிருக்காங்க, அராஜ அராஜகத்துக்கு போகக்கூடாது, என் தொண்டர்கள் சொன்னால் கேட்பார்கள், கட்டுக்கடங்காத கூட்டமாக இருந்தாலும் காலை எட்டு மணியிலேருந்து ஒரு மணி வரை கியூவில் நின்று கேப்டனுடைய ஆலயத்தில் வந்து தரிசனம் செய்தோம். அதே மாதிரி கேப்டனுடைய இளைய மகன் விஜய பிரபாகரன், அன்பு தம்பி அன்பு சகோதரர் சண்முக பாண்டியன், கழக பொதுச் செயலாளர் வந்து அன்னியார் அவர்களை தரிசித்து அது இனி வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்களுக்கும் இந்த நாட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் கண்ட கனவுகள் வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாங்க,
இப்போ கேப்டன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சுன்னா முதல்ல ஞாபகம் வர்ற விஷயம் என்ன? அவரை பத்தின விஷயம்.
அவரு செய்த நல்ல விஷயங்கள் வந்துன்னா என்னன்னா அன்னதானங்கள், ஏழை பல மக்களுக்கு வந்து சரிசமமாக எந்த ஒரு இதா இருந்தாலும் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு.
அன்னதானங்கள்.
நான் நிறைய பாத்தீங்கன்னா மகளிர் மகளிர் பெண்களுக்கு நிறைய உதவி செஞ்சுக்கிறாங்க. சொல் சொல்லிக்கிட்டே போகலாம், ஏகப்பட்டது சொல்லிட்டே போகலாம். அவரு சொல்ற நிறுத்துற அளவுக்கு வார்த்தைகள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் அவரு.
மனிதனாக பிறந்து கடவுளாக வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
கடவுளாக இப்ப வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்ம மனசுல, அவ்வளவுதாங்கண்ணா.
இன்று இன்னைக்கு வந்து கேப்டன் வந்து இங்க கோயம்பேட்டில் வந்து கோவில் கட்டி கும்பிடுறோம். ஆனா எல்லாரும் ஒரு ஒரு வீட்லயும் வந்து கோயில் கட்டி கும்பிடாம போட்டோ வச்சு கும்பிட்டு தான் இருக்கிறாங்க இன்னமும் கேப்டனை பத்தி.
இப்போ அவர் பொதுவா அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு பர்சனலா எதனால அவரை பிடிக்கும்?
பர்சனலா நல்ல மனிதர்னா, நல்ல ஒரு மனிதர், சம்பாதிக்கணும், மக்களுக்கு எல்லாம் ஏதாவது செஞ்சுட்டு போகணும். எதை கொண்டு போனாலும் எடுத்துட்டு போக போறது இல்லை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் மக்களுக்கு செஞ்சுட்டு போகணும் ஒரு செஞ்சாரு. அதனால எனக்கு அந்த ஒரு கேரக்டர்.
சரி, அவர் படிச்ச அவர் சாரி அவர் நடிச்ச படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் நடிச்ச படங்களை ரொம்ப பிடிச்ச படம் இது?
தவசி.
தவசி. சார், அவர் பேசின வசனங்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
துளசி வாசம் மாறினால் மாறும், தவசி வார்த்தை மாறாது.
அந்த அவர் பேசின மாதிரி வசனத்தை அந்த உச்சரிப்போட பேச முடியுமா உன்னால?
இந்த வாய்ஸோட வராதுங்கண்ணா. அவரு அவரை போல யாரும் இது வரைக்கும் பேச முடியாதுண்ணா.
ம்
அவர் ஒருத்தர் மட்டும் தான் பேச முடியும்.
சரி, அவர் நடிச்ச படங்கள்ல உள்ள பாட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பாட்டு இருக்கும்ல அவரோட பாட்டு?
அதனாலதான் அவர் கேப்டன்.
சார், அதாவது ரெண்டு வரி பாடுங்க. ம் பாடுங்க வாங்க.
அவர் அண்ணன் நம்மளுக்காக பாடுவாரு
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும், சத்தியத்தை தினம் காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும், மனசு எல்லாமே கோயிலையா, அதுல நீ தானே சாமி ஐயா, நல்லா வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா, நாடெல்லாம் கொண்டாடும் உன் பேரத்தான், அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, நீ பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம், நீ சிங்க குட்டி தங்க கட்டி.
பாட்டு.
துளசி கூட வாசம் மாறமாட்டா, அந்த தவசி வார்த்தை மாற மாட்டாடா.
நினைச்ச உடனே அழுகதான் ஃபர்ஸ்ட் வருது.
அழுகதான் வருதுன்றீங்க.
நீண்ட நாட்களாக அழுதுகிட்டே இருக்கேன். இந்த மாதம் முழுவதுமே, இந்த லாஸ்ட் மந்த் எண்ட்ல இருந்து இந்த மந்த் எண்ட் வரைக்கும்.
லேட்டஸ்டா ஒரு நியூஸ், இந்த விஜய் டிவில ஒரு நியூஸ் வந்தது. அதை பார்க்கும்போதே தன்னை அறியாம கண்ணுல கண்ட்ரோலே பண்ணவே முடியல. அவர்னால வாய் பேச முடியல. அவரோட பிள்ளை வந்து அந்த அவங்க அப்பாவுக்காக அந்த பிள்ளை வாய்ஸ் கொடுக்குது. அதை நினைக்கும் போது நம்ம அறியாம நம்ம கண்ணுல தண்ணி வருது. அந்த விதத்துல நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு ரசிகரும் சரி, விஜயகாந்தை விட வேற எந்த நடிகருக்கும் ஒரு ரசிகர்னு இருக்கவே மாட்டாங்க. ஜிவ்வுன்னு ஏறுது சொல்லும் போதே, நான் அந்த விஷயத்த சொல்லும் போதே அந்த அளவுக்கு பிடிக்கும்.
நன்றி.
பிடிச்ச படம்னா வானத்தை போல, வானத்தை போல அண்ணன் அண்ணன் எல்லா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
வணக்கம்.
ஏன்னா எனக்கு வந்து என் ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும். அந்த விதத்துல அந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு.
வரோம்.
விழுப்புரத்துல இருந்து வந்திருக்கீங்க, ஒரு ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க. ஸோ இப்போ கேப்டன் அப்படின்னு நினைச்சாவே உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்ற விஷயம் ஏதோ?
கேப்டன் நினைச்சாலே முதல் அன்னதானம் தான். அவரு தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
ம்
அதை என் தலைவர் வந்து அள்ளி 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 கொடுத்து சிறந்த கர சொந்தக்காரர் அவரு.
ம்
அதனால தானம்னாலே ஐயப்பனுக்கு அப்புறம் கேப்டன் தான் எங்களை பொறுத்த வரைக்கும்.
ம்
அது சொல்றதுக்கு எங்களுக்கு வரல.
சரி, ஓகே. Captain வந்து அவரோட ரசிகரா இருந்து அதுக்கப்புறம் நீங்க தொண்டனா மாறி இருக்கீங்க.
நாங்கள் நான் விழுப்புரம் நல்லவன் ரசிகர் மன்றம் வச்சிருந்தோம். அப்போ நாங்கள் பதிவெல்லாம் வாங்கல. நாங்க இப்போ விழுப்புரம் நகர கழக செயலாளராக இருக்கிறோம். மாவட்ட எங்க மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன் கூட முன்னாள் எம்எல்ஏ அவர் அவர் கூட வந்திருக்கிறோம். நாங்கள் ஒரு மூணு வண்டியில வந்திருக்கிறோம்.
சரி, அவர் கேப்டன் அப்படிங்கிறவரை வந்து உங்களை பர்சனலா அட்மையர் பண்ணிருப்பாங்களா? அவரை வந்து எதனால உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அவரு வந்து நம்ம பிரிச்சு சொல்ல முடியல, மொத்தமாவே அவரு குணம் அப்படி. இதுதான் ஒரு மனிதனுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்லாம் கிடையாது. இப்ப ஒரு உதாரணம் சொல்ல போனா ஒருத்தவங்களுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும். எங்க கேப்டனை பொறுத்த வரைக்கும் மொத்தமாவே எங்களுக்கு அவர் தான். உடல் பொருள் ஆவி எல்லாமே எங்க கேப்டன் தான். இன்னைக்கு அவர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த அரசாங்கம் வந்து பேரணி அனுமதி கொடுக்கல போலன்னா கூட இவ்வளவு க்ரௌடு இருக்குது. அவர் ஒரு தொண்டர், அவர் தலைவருக்கோசரம் தான் இவ்வளவு பேரும். இப்ப அங்க எம் பீச்சு கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கலாம், அண்ணா சமாதி இது, எம்ஜிஆர் சமாதி இது, ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதி இது, அதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்குறாங்க. பட் இங்க கொடுக்குறது ஒண்ணுங்க, இது சொந்த இடம். இது ஒண்ணும் அவங்க புறம்போக்கு இடத்துல பத்து பத்து இல்ல, பட்டா போட்டு படுத்துனுக்கிறாரு எங்க தலைவர்.
சரி, இப்போ அவர் வந்து நீங்க ரசிகனா இருந்து வந்திருக்கீங்க. அவர் நிறைய அவராவது வசன உச்சரிப்புக்கு வந்து பேர் வாங்கினவர் அவர். ஸோ அவர் பேசின வசன வசனங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் எது?
எனக்கு பிடிச்ச கேப்டன் பிரபாகரனால அந்த கோர்ட்டு சீன் பாருங்க, இன்னைக்கும் அதை பார்த்தாலே எங்களுக்கு அப்படியே சிலுக்கும். இந்த கோர்ட்டு சீன் தான் கேப்டன் பிரபாகரன் கடைசியா பேசுவார் பாருங்க. வீரப்பன் யாருக்கோசம் சம்பாதிச்சான், தன் குடும்பத்துக்கோசமா சம்பாதிச்சான், இல்ல இல்ல மத்தவங்களுக்கோசம் தானே இது பண்ணாரு. அதே போலதான் எங்க கேப்டனும் தன் குடும்பத்துக்கும் எதுவும் சேர்த்து வைக்கல. சம்பாரிச்ச சொத்துல எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தானம் தர்மம் தான் பண்ண தவிர இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் குடும்பத்துக்கு தான் விட்டு போய்க்கிறார் தவிர மற்றபடிலாம் அவரு அவருக்கும் ஒன்றும் சேர்த்து வைக்கல, அவருக்கும் ஒன்றும் இது பண்ணல.
அவரை நினைச்சு பாட்டு பாடணும்னா நீங்க என்ன பாட்டு பாடுவீங்க?
அதான் நான் சொல்றேன்ல, அவர் நினைச்சு நினைச்சாலே அழுவ வருது எங்களுக்கு. அவர் நினைச்சு பாட்டு எங்க பாருது, அவர் நினைச்சாலே எங்களுக்கு இதை உங்கள்கிட்ட பேசல என்னால என்னோட இதை அடக்க முடியல. என்னால போயிட்டு பாருங்க உட்காந்து அழுது தான் எல்லாருமே நம்ம வந்தோம். அதனால அவரு அவருக்குன்னு ஒரு இது அந்த இதெல்லாம் எங்களால இது பண்ண முடியல. மொத்தமாவே அவரு எங்களுக்கு கடவுள் தான்.
இப்ப கேப்டன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்ற விஷயம் எதுமா?
ரொம்ப பிடிக்கும். எங்க கூட பிறந்த அண்ணன் மாரி அவங்க ரொம்ப பிடிக்கும். நாங்க இன்னும் வந்து அஞ்சலி செலுத்த முடியல. எட்டு மணிக்கு வந்தோம், உள்ள போகவே முடியல எங்களால.
ம் போக முடியாம இப்ப எப்படியும் அஞ்சலி செலுத்தணுங்கிறக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
வெயிட் பண்ணிருக்கோம். போயிட்டு போயிட்டு வந்துட்டோம். புள்ளைய வச்சுட்டு போக முடியல. அதான் வெயிட் பண்ணி போயிட்டு தான் போகணும்னு இருக்கோம் நாங்க.
சரிங்க சார். சரி, அவரோட படங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்கல்ல?
நிறைய பார்த்தோம், ரொம்ப பிடிக்கும்.
அவரோட ரசிகையா இருந்துதான் நீங்க ஒரு ஒரு அண்ணன் மாதிரி நீங்க ஏத்திட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
சார், அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா எது சொல்லுவீங்க?
ரொம்ப பிடிச்சது கேப்டன் பிரபாகரன்.
ம்
உளவுத்துறை பிடிக்கும். நிறைய படங்கள் பிடிக்கும்.
சரி, அவரோட அப்படிங்க.
சொல்ல ரமணா ரொம்ப பிடிக்கும். ரமணா படம் ரொம்ப.
ம் கேப்டன் அப்படின்னு உங்களுக்கு நினைச்சாவே உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்ற விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
ஏழை மக்களுக்கு வந்து உதவி செய்யறது தான் ஞாபகம்.
ரொம்ப பிடிக்கும்.
நாட்டை நேசிக்கிறவர், தமிழர் ரொம்ப உயிர் மூச்சை சவால் செய்தவர், அவர் மட்டும் தான் கேப்டன். எல்லாம் வந்து இவர் வந்து நம்ம நாட்டு மக்கள் நல்ல செய்யலான்னு அரசியல் வந்தாரு. மக்கள் வந்து சரி வர வந்து அவரை புரிஞ்சிக்காம அவரை புறக்கணிச்சாங்க. ஆனா மக்கள் இப்ப வருத்தப்பட்டுக்கிறாங்க. நிச்சயமா அவர் விட்டு போன இடத்த வந்து எங்க அந்நியரால நிரப்பப்படும்ட்டு இந்த டைம்ல வந்து நாங்கள் கண்டிப்பா உறுதிமொழி ஏற்று நாங்கள் போறோம். என் கேப்டன் ஓசரம் நாங்கள் கண்டிப்பா பாடுபடுவோம் எப்பவுமே என் கேப்டன் வழியில.
சரி, நன்றி.
வாழ்க வளமுடன்.
ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த உள்ளங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் அன்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ எங்கள் உள்ளத்தில். வள்ளுவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாழும் பூமியில் கார்முகிலாய் மலை தூவிட என் மனம் வாழ்த்துதுமே.
சூப்பர். captain vijayakanth அவர்கள் அப்படின்னா நினைச்சோன்னா உங்களுக்கு ஞாபகம் வர்ற விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
அவருடைய அன்பு, சாப்பாடு, அரவணைப்பு. கட்சிக்காரன்னா உயிர் கொடுப்பாரு. அது எனக்கு பிடிச்சமானது.
நீங்க ஒரு கட்சிக்காரரா தான் உள்ள இணைஞ்சீங்களா இல்ல ஒரு ரசிகனா இருந்து?
ரசிகராக உள்ள வந்தோம். ஒரு ரசிகராக இருந்து ஒரு பேருக்காக வந்து மாவட்டத்தில் இருக்கு. தென்காசி மாவட்டம் மாவட்டத்தில் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்தோம்.
அவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் வசன உச்சரிப்புக்காகவே பேர் வாங்கின ஒரு நடிகரா இருந்திருக்காரு. அவர் பேசின வசனங்கள்ல உங்களுக்கு ஏதாவது ஞாபகமா இருந்தா பேசுங்க.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு.
கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு தன்னெழுச்சியா மக்கள் வந்திருக்காங்கன்னா ஒரு சோசியல் மீடியா அந்த காலத்துல எந்த அளவுக்கு தப்பா சொன்னீங்களோ அதே அளவுக்கு இன்னைக்கு நீங்க பெருமையா சொல்லி இந்த தமிழக மக்கள் இல்ல, இந்திய மக்கள் இல்ல, உலக மக்களே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா எங்க தலைவரை தெய்வமாக்கிருக்கீங்க. ஆனா நீங்க என்ன ஒரு செய்ய வேண்டியது இருக்கு என்னன்னா, பாடநூல்ல எங்க தலைவரின் மனிதாபிமானத்தையும் தர்ம குணத்தையும் இந்த திராவிட அரசு பாடநூலில் சேர்க்க வேண்டும். அதற்காக இந்த சோசியல் மீடியா மீடியா ஒரு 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 பாசிட்டிவான தகவல்களை சொல்லி எங்கள் தலைவரை அனைத்து பாடல்களிலும் பாட பாடத்திலும் சேர்க்க வேண்டும். தலைவரின் பெயர் புகழ் உங்க சோசியல் மீடியா எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் எங்கள் தான தலைவர் தெய்வமாக மாறியிருக்கின்ற எங்கள் கேப்டன் அவர்களை வணங்கி, நான் வந்து கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம், அதாவது ஒரு பேரூர் பொருளாளராக இருந்து
சவுண்டா சவுண்டா.
ஆ நீங்க அதோட பேசுங்க.
இன்னைக்கு மாவட்ட குமரி கிழக்கு மாவட்ட பொருளாளராக வந்திருக்கிறேன். தலைவருடைய அன்பு எனக்கு பிடிச்சிருந்து அவர் வந்து பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுல ஒரு இதை நாங்க உருவா அன்பை உருவாக்கி வச்சிருந்தோம். ஆனா இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில சாதாரணமா நீங்க வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபா பேங்க்ல வட்டிக்கு போட்டா ஒரு வெறும் வெறும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வட்டி கிடைக்குது. ஆனா இதே இந்த இன்னைக்குள்ள சூழ்நிலை இந்த தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நடத்திட்டு பொதுமக்களை வஞ்சிக்கிறது. ஏன்னா ஒரு வீட்டு வரி ரசீதுல கூட ஒரு பைசா வட்டி, அநியாய வட்டி பிரிக்கிறாங்க. அது எந்த வகையில நியாயம்? ஆனா இதுல வந்து ஒரு மக்களை வந்து வஞ்சிக்கின்ற முட்டாள்தனமான ஒரு செயல்னு நான் வந்து சொல்றேன். இந்த அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வெறியில நாங்க இருக்கோம். கட்டாயம் அந்நியார் அவர்கள் தலைமையில வந்து முதலமைச்சராகி என்னை தலைமை ஏற்று இந்த தமிழ்நாட்டை ஆளுவாங்க. அன்னைக்கு எல்லாமே தமிழ்நாட்டு மக்களை என் கேப்டன் சொன்ன மாதிரி தங்க தட்டுல வச்சு காப்பாத்துவாங்க. இந்த அநியாயம் ஏமாத்து இந்த மக்களை வந்து வஞ்சித்து வரக்கூடிய கரண்ட் பில்ல கூட்டக்கூடியது இந்த மாதிரி அரசியல்ல மக்களை வஞ்சிக்கிற எல்லாமே மாறி மக்களை அன்னைக்கு உணர்வாங்க. என்னைக்குமே கேப்டன் வந்து நேர்மையான வழியில போனவர், மக்களுக்கு நேர்மையா தான் இருப்பாரு, நேர்மையா தான் வாழ்வாரு. அதே மாதிரி தொண்டர்களும் நேர்மையா தான் இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணாங்க, எங்களுக்கு மரிய எங்களுக்கு வந்து எங்களுக்கு தடை விதிச்சாங்க. ஆனாலும் நாங்க என்ன பண்ணோம், அதை மீறி நாங்க வந்தோம். மக்களுக்கு, அதாவது பொதுமக்களுக்கும், அதாவது எந்த வித இடைஞ்சல் இல்லாம இந்த பஸ் வசதி அந்த கார்ல போறவங்களே வழி விட்டு நாங்க ஒதுங்கி போனோம். ஏன் இந்த இந்த முட்டாள்தனமான வேலை உங்களுக்கு என்ன அரசியல்ல உங்களுக்கு பண்ண தெரியல, சீரோ நீங்க சரியா மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்கிறது நான் இந்த அதாவது கேப்டனுடைய இந்த முதலாம் ஆண்டு அஞ்சலியில சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை. ஆனா இது அரசியல். மூணு பேர் சொல்லிட்டாங்க, ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க, நான் அரசியலை பேசுறேன். அவங்க பெருமையை சொன்னாங்க, நான் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை சொல்றேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க காசு கொடுத்து வந்தாலும் ஆனா ஆண்டவன் இருக்கிறான். என் கேப்டன் சொன்ன மாதிரி ஆண்டவன் இருக்கிறான். அந்த ஆண்டவன் இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துவான், காப்பாத்துவான், காப்பாத்துவான் நான் உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.